காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 103. புத்தர் கால அந்தணர் நிலைமை. புத்தர் காலத்து பிராமணரில் பல பேர் அவ்வளவாக தமக்குரிய தர்மப்படி இல்லாமல் இருந்திருக்க வேண்டும். நான் துரோணர் குசேலர் கதைகளை நம் விஷயத்துக்கு சம்பந்தம் இல்லாதது என்று நினைத்தாலும் அவை கடைசியில் இதற்கே கொண்டு வந்து விட்டிருக்கின்றன. புத்தர் துக்க நிவர்த்திக்கு என்ன காரணம் என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்று ரொம்பவும் பாடுபட்டார். பண்டிதர்களை, அதாவது அவர் காலத்து பிராமணர்களை அவர் கேட்டும் அவருக்கு விளக்கம் கிடைக்கவில்லை. அப்புறம் அவரே ரொம்ப தபஸ் பண்ணி ஆசைதான் துக்கத்துக்கு காரணம் என்று கண்டுபிடித்தார். அந்த ஆசைக்கும் காரணம் மாயை. லோகத்தை நிஜம் என்று நினைப்பதுதான் மாயை. இந்த மாயையை ஒழித்து கட்டினால் அதுதான் மோட்சம். நிர்வாணம் என்கிற அந்த ஸ்திதியில் எதுவுமே இருக்காது. ஒன்றுமே இல்லாத போது மாயையும் இல்லை, ஆசையும் இல்லை, துக்கமும் இல்லை என்று கண்டுபிடித்து சொன்னார் என்று புத்தர் கதையில் பார்க்கிறோம். அவர் கண்டுபிடித்ததாக சொல்கிற இந்த உண்மைகளை அவருக்கு முந்தியே வேத உபனிஷத்துகளில் கீதாதி சாஸ்திரங்களிலும் சொல்லித்தான் இருக்கிறது. அவர் முடிவாக சொன்ன நிர்வாணத்தை பற்றி அவரே தீர்மானமாக எதுவும் சொல்ல முடியாமல் அது எல்லாம் அற்றுப்போன ஒரு சூன்யமாகத்தான் இருக்க வேண்டும் என்கிற மாதிரி விட்டுவிடுகிறார். நம் சாஸ்திரங்களிலோ இதற்கும் மேலே போய் அந்த மோட்ச நிலையை பாழான சூன்யம் இல்லை, பரிபூர்ணமான சச்சிதானந்த நிலை என்று நன்றாக விளக்கியிருக்கிறது. ஆனாலும் கூட அவர் கேள்வி கேட்டபோது இதை எடுத்துக்காட்டக்கூடிய பிராமணர்கள் இல்லை என்றால் அப்போது அந்த ஜாதி கொஞ்சம் தாழ்ந்துதான் போயிருக்கிறது என்று தெரிகிறதோ இல்லையோ? புத்தர் ஜைனருந்தான் முக்கியமாக பண்ணிய இன்னொன்று யஜ்ஞத்திலே பலி கொடுப்பது பிராணி ஹிம்சையாகும் என்று சொல்லி அதை கண்டனம் செய்ததாகும். இந்த இரண்டு புதிய மதங்களிலும் அஹிம்சை முக்கியம். இவர்கள் கண்டித்த வேத மதத்திலும் அஹிம்சை முக்கியம்தான். சகல மனுஷர்களுக்குமான சாதாரண தர்மங்கள் என்ற ஐந்தில் முதலாவதே அஹிம்சைதான். ஆனாலும் பகவான் லோக வியாபாரத்தை தேவர்களும் மனுஷர்களும் பரஸ்பரம் சகாயம் பண்ணிக்கொண்டு நடத்த வேண்டும் என்று பிளான் போட்டு அந்த பிளான் ரிஷிகளுக்கு ஸ்புரிக்குமாறு செய்திருக்கிறான். இதன்படி ரிஷிகள் தேவர்களுக்கு பிரீத்தி அளிப்பவையான யஜ்ஞங்களை செய்தார்கள். இதற்கு பிரதியாக தேவர்கள் நமக்கு மழை முதலியவற்றை தந்து இயற்கை சக்திகள் என்று சொல்லப்படுபவை மனுஷனுக்கு சாதகமாக இருக்குமாறு அனுகிரகித்தார்கள். இப்படி தேவ பிரீத்தி செய்யும் போதுதான் அவர்களுக்கு பிடித்தமான பலிகளை ஆகுதி பண்ண வேண்டி வருகிறது. நமக்கு நல்லது செய்யக்கூடிய தேவர்களுக்கு பலியில் பிரியம் இருக்கும்படி பகவான் படைப்பானா என்று கேட்டால் சரியில்லை. அவன் சிருஷ்டி விசித்திரம் நமக்கு புரியாதது. எத்தனையோ அழகாகவும் கம்பீரமாகவும் இருக்கிற சிங்கத்துக்கும் கருடனுக்கும் ஏன் மாம்சத்தில் பிரியம் இருக்கும்படி வைத்திருக்கிறான்? கமகம என்று புஷ்பிக்கிற செடிகள் தங்களுக்கு ஆகாரமாக துர்க்கந்தம் எடுக்கும் புழுக்கை மாதிரியான எருக்களை கேட்கவில்லையா? இப்படி நல்லதை செய்யும் தேவர்களுக்கும் மந்திர பூதமாகி அக்னிமுகமாக அளிக்கப்படுகிற பலியானது ஆகாரமாக வேண்டியிருக்கிறது. வேட்டை நாய்களை கொண்டு ராஜ்யத்தில் திருட்டு புரட்டு தொல்லை இல்லாமல் ரட்சிக்க வேண்டும் என்று ஒரு ராஜா நினைத்தால் அப்போது அந்த வேட்டை நாய்களுக்கு வேண்டிய மாம்சத்தை அதுகளுக்கு போடத்தானே வேண்டும். இப்படித்தான் தேவர்களால் லோகத்துக்கு நல்லது பண்ணணும் என்னும்போது அவர்களுக்கு பிரீத்தியான வபா ஆகுதி கொடுத்துத்தான் ஆக வேண்டும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், யக்ஞ பசு. பசு என்றால் மாடு என்ற அர்த்தமில்லை. பலியாகிற எந்த பிராணியும் யக்ஞ பசு என்றுதான் சொல்லப்படும். வேட்டை நாயின் வயிற்றுக்குள் போன பிராணியைப் போல் வெறுமே செத்துப்போய் அங்கேயே ஜெரித்து விடுவதில்லை. யக்ஞ பசுவின் ஜீவன் புண்ணியலோகத்தையே சென்றடையும். 400 வருஷம் முந்திதான் அப்பைய தீட்சிதர் இருந்தார். அவருக்கு ரொம்பவும் கருணை உள்ளமானபடியால் நான் இப்படி பிராமண ஜென்மா எடுத்ததால் வாயில்லா ஜீவன்களை வதைத்து யக்ஞம் பண்ணியதாக வேண்டியிருக்கிறதே என்று துக்கப்பட்டாராம். பரமேஸ்வரா, இந்த பிராணிகள் உன் பாதார விந்தத்தை அடைகின்றன என்ற நம்பிக்கையிலேயே இவற்றை யக்ஞத்திலே கொடுக்கிறேன். இப்படி சொல்லும் வேத வாக்கிலே ஜனங்களுக்கு நம்பிக்கை நீதான் உண்டாக்க வேண்டும் என்று சொல்லி வாஜபேய யாகம் பண்ணினாராம். அப்போது சகல ஜனங்களும் பார்க்கும்படி ஆகாசத்திலிருந்து விமானம் வந்து இறங்கிற்றாம். அக்னியிலே எந்த பசுக்களின் வபை ஹோமம் பண்ணப்பட்டதோ அவை திவ்ய சரீரத்தோடு எழும்பினவாம். விமானத்துடன் வந்த கந்தர்வ அப்சரஸ்கள் அந்த பசுக்களை உபசரித்து அதிலே ஏற்றிக்கொள்ள விமானம் மேலே ஏறி மறைந்தே போயிற்றாம். புராணங்களிலும் இப்படி கதைகள் வருகின்றன. யக்ஞ பசுவின் புண்ணியலோக பிராப்தியை பிரத்யட்சமாக காட்டாவிட்டால் கூட பரவாயில்லை. விதிவத்தாக யாகம் பண்ணினால் அதனால் லோகத்தில் சுபிக்ஷம் உண்டாவது பிரத்யட்சமாகவே தெரியும். வறட்சி காலத்தில் கொட்டு கொட்டு என்று கொட்டி காட்டும், பஞ்ச காலத்தில் யதேஷ்டமாக மாசூல் காட்டும், வியாதி காலத்தில் எங்கேயும் ஆரோக்கியம் தழைக்க ஆரம்பிக்கும். அதை பார்த்தே ஜனங்கள் யக்ஞத்தால் தேவ பிரீத்தி ஏற்படத்தான் செய்கிறதென்று புரிந்து கொண்டு ஆதரவு தருவார்கள். இன்றைக்கு லேபரட்டரிகளில் மனுஷனுக்கு மருந்து கண்டுபிடிப்பதற்காக பரிசோதனார்த்தமாக எலிக்கும் முயலுக்கும் ஊசி போட்டு அவற்றை கொல்வது நியாயமானால் யக்ஞத்தில் பசுபலியும் நியாயம்தான். ஆனாலும் புத்தரும் ஜெயினரும் யக்ஞத்தை கண்டனம் பண்ணின போது யக்ஞ பசு புண்ணியலோகம் போய் சேருவதை நிதர்சனமாக காட்டவோ அல்லது சிஷ்டாச்சாரத்துடன் கிளுப்தமாக யக்ஞம் நடத்தி அதனால் நிதர்சனமான லோகத்துக்கு நன்மையை காட்டவோ சக்தியுள்ள பிராமணர்கள் இல்லை போலிருக்கிறது. அதனால்தான் வேத பிரமாணத்தை ஆக்ஷேபித்து அவர்கள் புது மதங்கள் உண்டாக்கி பிரச்சாரம் செய்ய முடிந்திருக்கிறது. வேதத்தின் காவலராக இருக்க வேண்டிய ஜாதி அதிலே சக்தி குன்றினால் அதன் மதிப்பு மரியாதையும் குறைந்து வேத விருத்தமான மதங்களுக்கு ஆதரவு ஏற்படுகிற அளவுக்கு போய்விடுகிறது. துரோணர் கதை சம்பந்தமில்லாத சமாச்சாரம் என்று சொல்லிக்கொண்டு ஆரம்பித்தேன். ஆனால் அதில் பிராமணனின் ஸ்வதர்மம் குன்றியதாக சொன்னதிலிருந்து துரோணர் போல ஒரு தனி ஆசாமி மட்டுமில்லாமல் பரவலாக ஜாதி முழுவதிலுமே அனுஷ்டான சக்தி குன்றி போனால் அந்த நிலையில் புத்த சிரமண மதங்கள் போன்ற அவைதீக சமயங்கள் வேர் பிடித்து விடுவதை புரிந்து கொள்வதில் முடிந்திருக்கிறது.